வணக்கம். Carnatic சங்கீதத்தின் தாய் ராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். சுத்த மத்தியம ராகங்கள் முப்பத்தாறு அடங்கிய ஆறு சக்கரங்கள் ஏற்கனவே பார்த்து அதற்கு இணையான பிரதிமத்தியம சக்கரங்கள் ஆறில் முதலாவது சக்கரத்தை ஏற்கனவே பார்த்துள்ளோம். இன்று இரண்டாவது சக்கரமாகிய வசு என்ற சக்கரம் பற்றி பார்ப்போம். இந்த சக்கரத்தில் ஆறு ராகங்கள் வருகின்றன. இந்த ஆறு ராகங்கள் முறையே கவாம்போதி, பவப்பிரியா, சுபபந்துவராளி, ஷட்வித மார்கினி, ஸ்வர்ணாங்கி, திவ்யமணி என வருகின்றன. இந்த ராகங்கள் ஏற்கனவே நாம் பார்த்த அடிப்படையிலேயே ஸ்வர மாற்றங்களை முறையாக காட்டுகின்றன. அதாவது இந்த சக்கரத்தின் ராகங்கள் அனைத்திற்கும் அதாவது பெறக்கூடிய இந்த பூர்வாங்கம் உத்தராங்கம் முறையாக பின்பற்றப்படுவது ஏற்கனவே உள்ளது போலவே இருப்பதை அறிய முடியும். இந்த கவாம்போதி என்ற பிரதிமத்தியம ராகம் சுத்தமத்தியம ராகத்தில் சேனாவதிக்கு இணையானது, பவப்பிரியா ஹனுமதோடிக்கு இணையானது, சுபபந்துவராளி தேனுக என்ற ராகத்திற்கு இணையானது, ஷட்வித மார்கினி நாடகப்பிரியா என்ற ராகத்திற்கு இணையானது, ஸ்வர்ணாங்கி கோகிலப்பிரியா என்ற ராகத்திற்கு இணையானது, திவ்யமணி ரூபவதி என்ற ராகத்திற்கு இணையானதாக வருகிறது. இங்கு சொல்லக்கூடிய ராகங்களில் பிரதிமத்தியமம் வரக்கூடிய இடத்தில் சுத்தமத்தியம ராகங்கள் வரும்போது சுத்தமத்தியம ராகங்களாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. இது பற்றி ஏற்கனவே தெளிவாக அறிந்துள்ளோம். இங்கு இந்த ஒரு முறை பின்பற்றப்படுதலை தெரிந்து கொள்வோமெனில் அடுத்து வரக்கூடிய சக்கரங்களிலும் இது பின்பற்றப்படுவதை எளிதாக நாம் கண்டுகொள்ளலாம். உதாரணமாக கவாம்போதி என்ற ராகம் தனது ஸ்வர ஸ்தானங்களாக ஒன்று இரண்டு நான்கு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஒன்று என கொண்டுள்ளது. இதனுடைய இந்த ராக சஞ்சாரத்தை பார்க்கும்போது ஒரு கட்டையில் வாசித்து பார்க்கும்போது ஒன்று இரண்டு நான்கு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஒன்று என்று வருவதை அறிகின்றோம். இதுபோலவே பவப்பிரியா என்ற ராகத்திற்கு பார்க்கும்போது அதனுடைய ஸ்வரஸ்தானங்கள் ஒன்று இரண்டு நான்கு ஏழு எட்டு ஒன்பது பதினொன்று ஒன்று, ஒன்று இரண்டு நான்கு ஏழு எட்டு ஒன்பது பதினொன்று ஒன்று என வருகிறது. மூன்றாவது ராகமாகிய சுபபந்துவராளிக்கு செல்லும்போது கடைசியாக வரக்கூடிய கைசிக நிஷாதத்திற்கு பதிலாக காகலி நிஷாதம் வருகிறது.
நாற்பத்தி ஆறாவது ராகமாகிய ஷட்வித மார்கினி ராகத்திற்கு செல்லும்போது இதனுடைய ஸ்வரஸ்தானங்கள் ஒன்று நான்கு ஒன்று இரண்டு நான்கு ஏழு எட்டு பத்து பதினொன்று ஒன்று என்று வருகிறது. ஒன்று இரண்டு நான்கு ஏழு எட்டு பத்து பதினொன்று ஒன்று என வருகிறது. அடுத்து வரக்கூடிய ராகமாகிய ஸ்வர்ணாங்கியில் ஸ்வரஸ்தானங்கள் ஒன்று இரண்டு நான்கு ஏழு எட்டு பத்து பன்னிரெண்டு ஒன்று என்று வருகிறது. கடைசி ராகமாகிய திவ்யமணிக்கு செல்லும்போது ஒன்று இரண்டு நான்கு ஏழு எட்டு பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று என்று வருகிறது. இந்த ராகங்களில் சுபபந்துவராளி தவிர்த்து மற்ற ராகங்களில் அவ்வளவு பிரபல்யமான பாடல்கள் இருப்பது அரிது. இந்த சுபபந்துவராளி ராகத்திற்கான ஸ்வரங்கள் ஏற்கனவே அறிந்துள்ளோம். ஒன்று இரண்டு நான்கு ஏழு எட்டு ஒன்பது பனிரெண்டு ஒன்று. இதனில் அநேக பிரபலமான பாடல்கள் உள்ளன. உதாரணமாக ஒரு பழைய படம் பாலும் பழமும் என்ற படத்தில் வரக்கூடிய இந்த நாடகம் அந்த மேடையில் எத்தனை நாளம்மா என்ற ஒரு சுசீலாவின் பாடலை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். அதுபோலவே பயணங்கள் முடிவதில்லை என்ற படத்தில் வரக்கூடிய வைகரையில் வைகை கரையில் என்ற பாடலையும் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம்.
மேலும் கிருஷ்ணகானம் என்ற எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் பக்தி பாடல் கண்ணதாசன் அவர்களுக்கு பிடித்த அந்த ஆல்பத்தில் கூட வரக்கூடிய அவருடைய சுயகுரலில் பாடிய அமர ஜீவிதம் சுவாமி அமுதவாசகம் என்ற பாடலும் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு இதுவரையில் நாம் பார்த்ததை பின்தொடர்ந்து பார்ப்போமெனில் ஒரு முறைமை பின்பற்றப்படுவதை நாம் எளிதாக அறிந்து கொள்ளலாம். இந்த முறைமையில் ஒவ்வொரு சக்கரத்திலும் வரக்கூடிய ராகங்களின் பூர்வாங்கம் முறையாக ஒரே மாதிரியாகவே உள்ளது. உத்தராங்கம் மட்டும் ஆறு ராகங்களுக்கும் ஆறு விதத்தில் மாறுபடுகிறது என்று நாம் ஏற்கனவே சொன்னதையே திரும்பவும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த முறைமை இங்கும் பின்பற்றப்படுகிறது. இனி அடுத்து வரக்கூடிய சக்கரத்திலும் பிரம்ம என்ற ஒன்பதாவது சக்கரத்திலும் இதையே பின்பற்றப்படுவதை, இது போலவே முறைமை பின்பற்றப்படுவதை நாம் அறிய முடியும். இவ்வாறு ஒரு சில சிறப்பான ராகங்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த பிரபல்ய பாடல்கள் அல்லாத ராகங்களின் ஸ்வரஸ்தானங்களை மட்டும் நாம் தெளிவாக வைத்துக்கொள்வோமெனில் பின்னர் பாடல்களை வைத்து ராகங்களை கண்டறிய அது உதவக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது பற்றி மேலும் விவரங்களை அறிய அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோடுகளில் நாம் பயில்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். தங்களுக்கு உபயோகமாக இருக்குமெனில் மிகுந்த அதாவது மன திருப்தி அடையலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.